அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு உளுத்தம்பருப்பு வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பை ஊற போட போகிறோம். நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு 2 மணி நேரம் ஊறட்டும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட உளுத்தம்பருப்பு எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஊறின உளுத்தம்பருப்பு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக தெளித்து தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப விட்டுற வேண்டாம். பாருங்கள், வடித்த உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இஞ்சியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ண இஞ்சி, கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை தெளிச்சுட்டு நல்லா கெட்டியாக நம்ம ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம உளுந்தை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணியை தெளித்து எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைச்சிருக்கு பாருங்கள். மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச அந்த உளுந்த மாவு அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். 2 டம்ளர் கோதுமை மாவுக்கு அரை கப் உளுந்தை தான் ரேஷியோ. அரை கப் உளுந்தை வந்து அரைச்சி நம்ம அதை வந்து அரைச்சிருக்கோம். 2க்கு 1. இப்போ நம்ம 2 டம்ளர் கோதுமை மாவு வந்து உள்ளே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக வந்து நம்ம இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா உளுந்தோடு போட்டு அரைச்சிருந்தோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நம்ம ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்து ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி அதையும் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் வந்து இதில் தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி, அதையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஓமத்தை ஆட் பண்ண போகிறோம். ஓமத்தை பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமத்தை மட்டும் நல்லா கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ரெசிபிக்கு ஓமம் தான். இப்போ நம்ம தேவையானது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. ஓமத்தை நசுக்கி போடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம உளுந்து அரைச்சி போட்டிருக்கோம். அதுவே வந்து இப்போ இந்த மாவுக்கு சரியாக தான் இருக்கும். வேணும்னா தண்ணியை தேய்ச்சி நம்ம அப்புறமா வந்து தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோன்னு. உளுந்து வந்து நம்ம அரைச்சதை வச்சே 2 கப் கோதுமை மாவு வந்து நம்ம நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம சூப்பராக வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பித்ததும் இப்போ இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து கீறி வச்சுருக்கோம், காரத்துக்கு ஏற்றவாறு அதுவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் 2 பெரிய சைஸ் தக்காளியை வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம். இந்த ஊற வச்ச தண்ணியோடய அப்படியே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும்.
இதில் என்ன தெரியலையேப்பா.
2 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட சைட் டிஷ்ஷான தக்காளி டால் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுது. பூரிக்கு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சைட் டிஷ் வந்து நல்லா ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக வந்து நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு இறக்க வேண்டியதான். நல்லா கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து அப்படியே நம்ம இதில் மேலாக ஆட் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி போட.
கொத்தமல்லியை சேர்த்தாச்சு, அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி டால் சைட் டிஷ் ரொம்பவே சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த சப்பாத்தி மாவுலேருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையை மட்டும் உருட்டிட்டு நம்ம இப்போ வந்து அதை தேய்க்க ஆரம்பிக்கலாம். தேவைப்படும் போது மாவு, கோதுமை மாவு வந்து லைட்டாக மாவை வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எப்படி வந்து நம்ம பூரிக்கு ஸ்ப்ரெட் பண்ணுவோமோ அந்தளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும், ரொம்ப பெருசாக ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். சின்னதாக லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம ஒவ்வொரு பூரியாக போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டிதான். பாருங்கள், நம்ம வந்து ஒரு பூரி இதை உள்ளே போட்டாச்சு. ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வரும். எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்தாலே இந்த ரெசிபி நல்லா வரும். இதில் வந்து இந்த பூரி மாவில் நம்ம எக்ஸ்ட்ராவாக உளுந்த மாவு சேர்த்துருக்கோம், இஞ்சி பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டிருக்கோம், பொடிகள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், ஓமம்லாம் வந்து க்ரஷ் பண்ணி போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சாதாரண பூரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம வந்து பூரி செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இன்னொன்னே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இதுவும் பாருங்கள், ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இதையும் வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம், நல்லா ரெடியாகட்டும்.
இந்த பூரி ரெடியாக எடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நீங்கள் வந்து பூரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக வித்தியாசமான முறையில் நம்ம பூரி பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு தடவை பூரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி டால். இப்போ ஒரு பூரி எடுத்து நான் உங்களுக்கு அப்படியே பிச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. சாதாரண பூரி தான், எக்ஸ்ட்ராவாக நம்ம இதில் உளுந்தை மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு தக்காளி டால் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த டிஃபன் காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.